இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டும் என்றால், ஹிஜ்ரத் இந்த சமுதாயத்துக்கு இஸ்லாம் எந்த இடத்திலே வைத்து ஹிஜ்ரத்தை நோக்குகிறது, ஹிஜ்ரத் என்பதை எந்த இடத்திலே வைத்து நோக்குகிறது. இஸ்லாமிய சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஒன்று அத்தாவா, மார்க்க பிரச்சாரம், ஒன்று மார்க்க பிரச்சாரம். அடுத்தது என்ன? அல் ஜிஹாத், போராட்டம், யுத்தம். இந்த இரண்டுக்கு மத்தியில் இடைப்பட்ட ஒரு விஷயம்தான் ஹிஜ்ரா, துறவரம். அதாவது துறவரம் என்றால் நாட்டை துரத்தல், நாட்டை துரத்தல், அதாவது அந்த ஊரை விட்டு போறது. எதுக்காக வேண்டி போறது? அந்த ஊருக்கு போனா நல்ல பிசினஸ், நல்ல வருவாய், நல்ல என்னது எல்லா செட்டப்பும் அமைஞ்சிரும் என்பதற்காக அங்க போய் ஒரு பள்ளியை கட்டணும்னு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டான்னு நினைச்சிடக்கூடாது. எதுக்காக வேண்டி போகணும் என்றால், இங்க மார்க்கம் செய்ய முடியாது, இங்க மார்க்கம் செய்ய முடியாது, செய்வதற்கான வழி எனக்கு இல்லை, நான் பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் துன்பங்களுக்கு மத்தியிலும் தான் என்ன செய்ய வேண்டியிருக்கும், செய்ய வேண்டியிருக்கும். அங்க போனோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்ன செய்யலாம், நல்ல முறையில நான் நடைமுறைப்படுத்தலாம் என்பதற்காக அங்குள்ள நிலத்தை விட்டுட்டு, அங்குள்ள வீட்டை விட்டுட்டு என்ன செய்யறது, போறது. அது வந்து திருப்பி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம், நமக்கு தெரியாது. அப்படியே அம்போண்டு விட்டுட்டு என்ன செய்யறது, உடனடியாக ஒருவர் வந்து இன்னொரு பகுதிக்கு போவதற்கு பேர் தான் ஹிஜ்ரா என்பது. அப்போ ஒரு மனிதன் தான் மார்க்க ரீதியாக வாழ்வதற்கு, அந்த மார்க்க ரீதியான வாழ்க்கையை பிரச்சாரம் செய்வதற்கு அடிப்படை உரிமை எல்லோருக்கும் இருக்கணும். மார்க்க ரீதியாக வாழ்வதற்கும் தான் வாழுகின்ற வாழ்க்கையை மற்றவருக்கு சொல்வதற்கும் உலகத்துல எல்லா நாட்டிலையும் உரிமை என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அந்த உரிமை பறிக்கப்படுகிற நேரத்தில் ஒருவர் எடுக்கிற முடிவு தான் என்னது, ஹிஜ்ரத். அந்த உரிமை பறிக்கப்படுகிற நேரத்தில் ஒருவர் எடுக்கிற முடிவு ஹிஜ்ரத். அந்த உரிமை முழுமையாக கிடைத்து ஆட்சி அமைகிற நேரத்தில் ஒருவர் எடுக்கிற உச்சகட்ட முடிவு தான் ஜிஹாத். இது நம்ம ரெண்டு என்ன செய்யும், ரெண்டுக்கு மத்தியில் உள்ளதுதான் ஹிஜ்ரத் என்பது. ஆனால் இந்த ஹிஜ்ரத் என்பது இருக்கிறது, இது சாதாரணமாக ஒருவரால் செய்ய முடிந்த ஒரு விஷயம் கிடையாது. அதனால குர்ஆனும் சுன்னாவும் ஹிஜ்ரத்துக்கு என்ன சொல்லுது என்று சொன்னால், ஹிஜ்ரத் செஞ்சா இன்னென்ன சட்டங்கள், ஹிஜ்ரத் செய்யாட்டி இன்னென்ன சட்டங்கள். இஸ்லாமிய ஆட்சி ஒன்று இருக்குது, இஸ்லாமிய நாடு ஒன்று இருக்குது, நடந்து கொண்டிருக்குது. முஸ்லிம் அல்லாத பிரதேசத்திலே சில முஸ்லிம் சமுதாயத்தினர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இப்ப உள்ள கரண்ட் சிச்சுவேஷனை நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அரக்கான் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கு ஒரு இஸ்லாமிய ஹிலாபத் இருந்து நல்ல தூய்மையான முஸ்லிம் நாடு ஒன்று இருந்துதான் ஹிஜ்ரத்தை நினைச்சிடக்கூடாது, அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, நினைத்து விடக்கூடாது. இதை புரிந்து கொள்வதற்கு மூன்றாவது கட்டத்துக்கு வருவோம். என்ன என்று சொன்னால், இஸ்லாமிய வரலாற்றிலே நடந்த முதல் ஹிஜ்ரத் வந்து மதீனாவுக்கு நடந்ததல்ல. இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் ஹிஜ்ரத் எங்க நடந்தது? அபிசீனியாவுக்கு, அதாவது எரித்தீரியா, எத்தியோப்பியா பகுதிகளுக்கு நடந்ததுதான் முதல் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால இரண்டாவது ஹிஜ்ரத் அதே அபிசீனியாவுக்கு 80 லட்சம் பேர் என்ன செய்யறாங்க, போகிறார்கள். அப்ப அது இரண்டாவது ஹிஜ்ரத். அங்க யாரு ஆட்சி?
கிறிஸ்தவ மன்னர் தான் என்ன செஞ்சாரு, ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அங்க ஏன் போனாங்கன்னு சொன்னால், உலகத்திலேயே மிகப்பெரிய மிக புனிதமான பூமியான மக்காவில் ஏகத்துவத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஆனா கிறிஸ்தவர் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய வரலாற்றில் எந்த புனிதமும் அறிவிக்கப்படாத பூமியில இஸ்லாத்தை என்ன செஞ்சது, நடைமுறைப்படுத்த முடிந்தது. அதனால என்ன செய்தார்கள், அங்கே ஹிஜ்ரத்து போனார்கள். எனவே இந்த இடத்துல நம்ம ஹிஜ்ரத் என்பது இஸ்லாமிய ஆட்சி செஞ்சு ஆட்சியாளர் இருந்து சட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் ஹிஜ்ரத்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி என்று சொன்னால் இது ஹிஜ்ரத்தே அல்ல. எது? அபிசீனியாவுக்கு போனது ஹிஜ்ரத்தே அல்ல என்று என்ன செய்துவிடும், ஆகிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா பின்த் உமைஸுக்கு சொன்னது என்னது? லக்கும் ஹிஜ்ரத்தான், உங்களுக்கு ரெண்டு ஹிஜ்ரத் செய்த கூலி உண்டு, உங்களுக்கு ரெண்டு ஹிஜ்ரத் செய்த கூலி உண்டு என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், இந்த அபிசீனியாவுக்கு போன நிகழ்வை சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இது ரெண்டாவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹிஜ்ரத் போனாங்க. அதுக்கு முன்னால் எங்க தாயிஃபுக்கு ஏன் ரசூலுல்லாஹ் போனாங்க? பிரச்சாரம் செஞ்சுட்டு வருவதற்கல்ல, அங்க நம்மளுக்கு பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பு சூழல் அமையுமா என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எத்தனை ஹிஜ்ரத் நடந்திருக்குது? மூன்று. அதாவது நம்ம அளக்கப்படுகின்ற இந்த ஹிஜ்ரத்துக்கு முன்னால மூன்று ஹிஜ்ரத் நடக்குது. இந்த மூன்று ஹிஜ்ரத்தும் இஸ்லாமிய நாட்டை நோக்கிய ஹிஜ்ரத் அல்ல, முழுமையான இஸ்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஹிஜ்ரத் அல்ல, அல்லது ஆட்சியே இல்லாத பிரதேசத்துக்கான ஹிஜ்ரத்தும் அல்ல, இஸ்லாமிய சட்டம் அல்லாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கான ஹிஜ்ரத். ஆனா என்ன செய்யலாம்? இணை வைக்காமல் இருக்கலாம், இணை வைக்காமல் இருக்கலாம். தூய்மையான இஸ்லாத்தை நாங்க எங்களுக்குள்ள என்ன செய்யலாம், தொழலாம், அதான் சொல்லலாம், 5 நேரம் தொழுது கொள்ளலாம், ஜக்காத்தை கொடுத்துக் கொள்ளலாம், நாங்க மார்க்கத்தோடு என்ன செய்யலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வாழ முடியும். அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அங்க ஹிஜ்ரத்து போக அனுமதித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் எங்களுக்கு ஹிஜ்ரத்துக்கு ரெண்டு விஷயம் வைக்குது. ஹிஜ்ரத்து செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன. ஒரு இஸ்லாமிய நாடுன்றது இன்றைய சூழல்ல இப்ப நான் சொல்ல வராதான். இப்போ ரோஹிங்கியால இருந்து எங்க நம்மளுக்கு இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த முடியும்னா பெரும்பாலான முஸ்லிம் நாடுகள் இஸ்லாத்தை என்ன செய்யலாம், அவர்கள் நடைமுறைப்படுத்தலாம். அங்க மட்டுமல்ல, நம்ம இந்தியாவில் நடைமுறைப்படுத்தலாம், இலங்கையில நடைமுறைப்படுத்தலாம், அடுத்து என்ன பங்களாதேஷ்ல நடைமுறைப்படுத்தலாம், பாகிஸ்தான் என்ன செய்யலாம் நடைமுறைப்படுத்தலாம், மலேசியாவில் நடைமுறைப்படுத்தலாம், தாய்லாந்துல நடைமுறைப்படுத்தலாம். இப்படி தாங்கள் முடிந்த அளவுக்கான வாழ்றதுக்கு சுதந்திரத்தோட வாழ முடிந்த நாடுகள் ஏராளம் என்னது உண்டு. அவர்கள் அப்படி ஹிஜ்ரத்து போவதாக இருந்து முஸ்லிம் நாடுகளுக்கு போனார்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் என்று சொன்னா, அவர்கள் எப்படி வந்த முஸ்லிம்கள், அதாவது முஸ்லிம்களோ இருக்கிற முஸ்லிம்கள் முஸ்லிம்களோ அந்த சமமான அந்த ஒரு முஸ்லிம் என்ற பார்வை இருக்க வேண்டும். இது முதல் விஷயம். அவர்கள் வரவில்லை என்றால் இஸ்லாமிய ஆட்சி என்ன சொல்லுது என்று சொன்னா, உங்களுக்கு கனிமத்துல சொத்துல பங்கு கிடைக்காது, ஜக்காத்துல பங்கு என்ன செய்யாது, கிடைக்காது, உங்களுக்கு நாங்க பொறுப்பில்லை, உங்களுக்கு நாங்க பொறுப்பில்லை. உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்ய முடியும், உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்ய முடியும், முடிஞ்சும் நீங்க என்ன செய்றீங்க, உங்களோட பிரதேசத்தை செலக்ட் பண்ணி அங்கே இருந்தால் இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லுது. ஆனால் மூன்றாவது ஒரு கட்டம், நிர்பந்திக்கப்பட்டு அவர்கள் வராமல் இருந்தால் அவங்களுக்கு போக இயலாது, அடி, கொலை, ஊரை விட்டு வெளியே போனாலே என்ன கொலை, இந்த பயத்தால போகாமல் இருந்தார் நஸ்ர். மார்க்கத்தில் அவர்கள் உங்களிடத்தில் உதவி தேடினால் நீங்கள் ஆற்றல் உடையவர்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்யணும்? கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுது. எனவே ஹிஜ்ரத் என்பது ஒரு பெரிய தலைப்பு. ஹிஜ்ரத் என்பது ஒரு பெரிய தலைப்பு. என்ன? எனது மார்க்கத்தை நான் நடைமுறைப்படுத்திக் கொள்வதற்கு தோதுவான ஒரு இடத்தை, ஒரு கிரவுண்டை தேடி போவதுதான் ஹிஜ்ரத் என்பது. அதை ஒருவர் போகலாம், போகாமலும் என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் ஆட்சியுடைய சட்டங்கள் என்ன செய்யும், வித்தியாசப்படும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நான்காவது விஷயம், இதையெல்லாம் தாண்டி இஸ்லாம் வந்து எதிலையும் யதார்த்தத்தை பார்க்கும், எதிலையும் யதார்த்தத்தை பார்க்கும். முஜாஹிதாக இருந்து அல்லாஹ்வுடைய பாதையில போராடி ஷஹீதாகின்றவன் நாளை மறுமையில் எங்க போவான்? நரகம் போவான். கேள்வி கணக்கில்லாம சொர்க்கம் போன்னு செய்தி சொல்லுது. ஆனா அவன் எங்க போக வாய்ப்பு இருக்குது? நரகம் போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரிதான் இந்த, அதாவது இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், உண்மையிலேயே முஹாஜிர் யார் தெரியுமா? உண்மையிலேயே துறந்தவர் யார் தெரியுமா? பாவங்களை துறந்தவர் தான். பாவங்களை துறந்தவர் தான் உண்மையிலேயே நாடு துறந்து போனவர் என்ற அந்த முஹாஜிர் என்ற பேருக்கு என்ன செய்வார்? அதாவது உட்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்றாங்க. அதாவது இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே. வைன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய நியத்து தான் கூலியாக கிடைக்கும், அவருடைய நியத்து தான் கூலியாக கிடைக்கும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா, யார் இந்த உலகத்துக்காக ஹிஜ்ரத் போறாரோ அந்த நோக்கம் அவருக்கு என்ன செய்யும், கிடைக்கும். வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிம்ரஅத்தின் யன்கிஹுஹா, யாருக்கு ஒரு பெண் அந்த ஊருக்கு போனா திருமணம் முடிக்கலாம் ஒருத்தர் ஹிஜ்ரத் போனா அந்த நோக்கம் அவருக்கு, அது அவருடைய நோக்கம். வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி, யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்குமாக ஹிஜ்ரத் போகிறாரோ அவருக்கு அந்த கூலி உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்வதை பார்க்கிறோம். எனவே ஒருவர் வந்து ஊர் துறந்து ஊர் போறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில போறாங்க. சிலர் வந்து அப்படி போறத ஹிஜ்ரத் என்றெல்லாம் எழுதுறாங்க. ஆனா அங்க போன அவர்களுடைய முழு லட்சியமா எது இருக்குது? இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, திருமணம் முடிக்கிறது. நல்ல இப்ப உதாரணமாக இன்றைய முஸ்லிம்களுடைய ஈமானுடைய ஹிஜ்ரத்துடைய ஈமான ஒழுங்கா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, எங்களுக்கெல்லாம் சாய்ஸ்ல ஹிஜ்ரத்து தரப்பட்டுச்சுன்னு வைங்களேன், எங்கே நீங்க என்ன செய்யலாம், போய்க்கலாம், உங்களுக்கு விசா ரெடி எல்லாம் அமெரிக்கா யூகேக்கும் போய் செட்டில் ஆயிடுவாங்க. விளங்கிட்டா எங்க போயிடுவாங்க? ஹிஜ்ரத்துடைய எங்களுடைய எய்ம் பெரும்பாலும் இருக்கிற இடம் எதுன்னா, ஹிஜ்ரத் இப்ப நீங்க போகலாம், உங்களுக்கான எல்லா நாட்டுக்கும் விசா ரெடி என்ன, நம்ம அங்கே போயிடுவோம். என்னது அங்க போற நிலைமையில தான் இருக்குதே தவிர கொஞ்சம் மக்காவுக்கு போய் நல்லா தொழுதுகிறது இபாதத்தோடு அங்க வாழுவோம் என்ற சிந்தனைகள் பெரும்பாலும் குறைவு. இல்லைன்னு சொல்லல, பெரும்பாலும் என்ன குறைவு. எல்லாமே அல்லாஹ்வுடைய பூமி தாண்டி அப்ப 1000 குர்ஆன் வசனம் என்ன செய்யும் ஞாபகம் வந்து அங்க போகக்கூடிய மனோநிலையில் தான் நாங்க நிறைய பேர் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். ரைட். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ஹிஜ்ரத் என்பது முக்கியமான செய்தி என்ன? ஹிஜ்ரத் என்பது நாங்கள் பாவங்களை துறந்து இறைவனது மார்க்கத்தை எங்களால் முடிந்த அளவில் எங்கே நடைமுறைப்படுத்த முடியுமோ, கஷ்டங்கள் இல்லாமல் எங்களுக்கான சோதனைகள் இல்லாமல் நடைமுறைப்படுத்த முடியுமோ அதற்கான கிரவுண்டை தேடுவதுதான் ஹிஜ்ரத் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனது மார்க்கத்தை இயன்ற அளவுக்கு நடைமுறைப்படுத்த வாய்ப்பளித்த ஒரு சமுதாயமாக எம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக.